வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு சண்டே ஸ்பெஷல் நம்ம என்ன செஞ்சோங்கிறத ஒரு லாங் வீடியோ தான். இது வந்து இறால் கிரேவி தான். அது எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு கிலோ இறால் எடுத்து அது மாதிரி மஞ்சத்தூள் உப்பு போட்டு உள்ளே இருக்கிற குடல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லெண்ணெயும் ரிஃபைண்ட் ஆயில் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றி ஊற்றிருக்கேன். இப்போ பாத்திரத்தை காய வச்சுட்டு வழக்கம் போல் கடுகு, உளுந்த பருப்பு எல்லாம் தாளிச்சிக்கோங்க. தாளிச்சிக்கிட்டு அதுக்கு வந்து வெட்டி பார்த்திங்கன்னா ஒரு நாலு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைப்படும். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு, நல்லா உளுந்தும் நல்லா செவந்து வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த பிங்க்கு கலர் வரும்போது நம்ம மாற்றி வச்சுக்கலாம். நான் வந்து ரொம்ப பொடுசாக நான் கட் பண்ணல, ஓரளவுக்கு மீடியமான இதெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி வரும்போது இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அப்போ தான் அந்த வெங்காயம் தண்ணிக்கும் உப்புக்கும் கரெக்டாக வந்து மசிஞ்சு வரும். தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு பிங்க் கலர் வர வரைக்கும் வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுறலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். அது பெரிய வெங்காயம் தான் அதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சு இஞ்சி பூண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி வச்சுருங்க. வதக்கி வச்சுட்டு இந்த அளவுக்கு கலர் மாதிரி வதக்கி வந்த உடனே நம்ம தக்காளி நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாலு தக்காளியும் இது கூட சேர்த்து வதக்கி விட்ருங்க. தக்காளியோடு சேர்த்து நம்ம சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இது என்னோடய ஸ்டைலாக நான் வைக்கிற தொக்கு. நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒன்று ஒன்றா போடும்போது சொல்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். இறால் இருக்கிற அந்த கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு கழுவி இருக்கோம், இருந்தாலும் இதுலேயும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கிட்ட நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம தனி மிளகாத்தூள், இது கலர்லாம் கொடுக்காது, காரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேயே நம்ம அரைச்ச மல்லித்தூள். இந்த மல்லித்தூளில் பார்த்திங்கன்னா சீரகம், சோம்பு, மிளகு, அப்புறம் எல்லாமே சேர்த்துருக்கோம். கசகசா எல்லாமே நம்ம சேர்த்து வச்சுருக்கறனால இந்த மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வந்து இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் நான் சேர்க்கறது இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அந்த பவுடரும் சேர்த்துக்கோங்க.
நல்லா வதக்கி இப்போ இது வந்து வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா இறால் போட்டோம்னா அதுவும் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் இதில் வேணுங்கிற அளவுக்கு லைட்டாக வந்து அந்த தக்காளியும் மசாலாவும் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து தொக்கு பதத்துக்கு தான் வைக்கிறேன். குழம்புனா தான் நமக்கு நிறையா தண்ணி ஊற்றணும். தண்ணி மட்டும் பார்த்து விட்டுக்கோங்க. நண்டு செய்கிறதுக்கும் இதுக்கும் வந்து தண்ணி வந்து பார்த்து விடணும். நல்லா அந்த தக்காளி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அது நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா சி சிம்மில் ஓரளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விடும்போது அது நல்லா கிரேவி பதத்துக்கு வரும். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். இப்போ நீங்கள் பரட்டி பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிரும். நல்லா அது ஒரு திக்கான தக்காளி தொக்கு பதத்துக்கு இப்போ வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நம்ம இறால் போடும்போது அதுலேயும் தண்ணி வரும், கரெக்டாக இருக்கும் அந்த தொக்குக்கு வர்றதுக்கு. நான் சாதத்துக்கோ சப்பாத்திக்கோ எதுக்குனாலும் இது தொட்டுக்கலாம். தொட்டும்போது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நான் இறால் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறனால இன்னொரு தடவை நல்லா பிழிஞ்சு போடுங்க. ரொம்ப பிழிஞ்சிட்டோம்னா இறால் பிஞ்சு போயிடும். அதனால் லைட்டாக அப்படி பிடிச்சி தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நீட்டு நீட்டமாக இருக்கிறது இப்படி வெந்து வரும்போது நல்லா ரிங் ரிங்காக சுருண்டு வரும். அதான் இறால் வெந்ததுக்கான பதம். இறால் போட்டு ரொம்ப நேரம் வைக்காதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், அது நல்லா சாஃப்டாகி வந்துடும். இப்போ இந்த நீட் நீட்டாக இருக்குது இல்லையா, இப்போ பார்த்தா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆனால் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சு விட்ருங்க. ஏன்னா தண்ணி இல்லாதனால அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சிட்டோம்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்போ திருப்பா இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு அங்கங்கே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனாலும் அந்த இறால இருந்த தண்ணியே அதுக்கு சரியாக வரும் தொக்கு பதத்துக்கு. இப்போ எல்லாமே குட்டி குட்டியாக காயின் மாதிரி சுருண்டு சுருண்டு வந்துருச்சு இல்லையா, இதுதான் இறால் வெந்ததுக்கான பதம். இது வந்து சாதத்துக்கு பரட்டி சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு, நானுக்கெலாம் சூப்பராக இருக்கும். தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைட்டாக வந் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லியை லைட்டாக நறுக்கி போட்டு நான் ஒரு கொஞ்சோண்டு வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சீ ஃபுட்டுக்கு வந்து இந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். பிடிச்சா சேர்த்துக்கலாம், வேண்டாம் அப்படின்னா விட்டுறலாம். நல்லா மிளகுத்தூள் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டிங்கன்னா நம்ம இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக செஞ்சது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள்.
ஈவினிங் கூட நம்ம எடுத்து நைட்டு சப்பாத்தி கூட இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த இறால் தொக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டை யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த தண்ணியோடு இருக்குது இல்லையா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.